Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான நாட்டுக்கோழி குழம்பு தாங்க. இது ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மெத்தட் செய்து பாருங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு நானூறு கிராம் இருக்கும். ஆயில் விட்டுக்கலாம். இது வதங்குற அளவுக்கு விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறேன். நல்லா வதக்கிக்கணுங்க. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. சின்ன வெங்காயம் நல்லா தொளிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பெருசாக இருக்கிறது மட்டும் ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேனுங்க. சீக்கிரம் வதங்குறதுக்காக வதங்கட்டும். நல்லா சிவப்பு வதக்கிடணுங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல் போடுறேனுங்க. இதெல்லாம் போட்டுக்கலாம். வதங்கட்டும். இஞ்சி சிறிது ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி போடணுங்க. இதுவும் போட்டுக்கலாம். வரமிளகாய் ஒரு பத்து இருக்குங்க. உங்கள் வீட்டில் காரம் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. கருவேப்பிலை சிறிது, இது தக்காளி ஒரு சின்ன சைஸு, அதில் பாதி மட்டும் போடணுங்க, அதிகமாக போடக்கூடாது. டேஸ்ட்டும் கொஞ்சம் அருமையாக இருக்கும். புளிப்பு லைட்டாக அந்த புளிப்பு சுவையோட சீக்கிரமாக குழம்பு கெடாதுங்க. அதுக்காக போடுறது. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் சிறிது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. பொடியாக கட் பண்ணி போடுறேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க.
மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் போடுறேனுங்க. கடைசியில் தான் போடுவேன் நான் எப்பவுமே. ஏன்னா முதல்லயே போட்டோம்னா இந்த கடாயில் ஒட்டிக்குங்க, வெங்காயம்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் எப்பவுமே கடைசியில் போட்டுக்குவேன். முதல்லயே போட்டோம்னா அப்படியே கருகும். நீ அது ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாங்க. இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணலாம். ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு முதல்ல கொத்தமல்லி போட்டுக்கலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேனுங்க வர கொத்தமல்லி. சீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. வறுபடட்டும். லேசாக சிவக்க வறுத்தா போதுங்க, கருகிடக்கூடாது. பட்டை சிறிது ரெண்டு துண்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போடுறேனுங்க. ஏலக்காய் ரெண்டு, ஜாவித்ரி ஒரு பாதி மட்டும் போடுறேனுங்க. கிராம்பு ஒரு மூணு, ஸ்டார் அனீஸ் ஒன்று, கல்பாசி சிறிது, கசகசா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போடுறேனுங்க. வறுபட்டுருச்சுங்க. ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ம கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு எல்லாம் வறுத்ததை போட்டுக்கலாங்க.
பவுடராக நைஸாக அரைச்சிட்டு இது கூடயே அந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பேஸ்ட்டாக இருக்கணும். பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இருந்தீங்க. இது கூடயே போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா ஒட் ஒட்டுக்க போட்டோம்னா அரைப்படாது. அதனால் முதல்ல அதை பவுட்ரு பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணதை பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குனதை போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்குங்க. அரைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அப்புறமா பார்க்கலாம். நாட்டுக்கோழி போட்டுக்கலாங்க. நாட்டுக்கோழி தான் எடுத்துருக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ இருக்கும். எலும்பு எல்லாமே கலந்து போட்டிருக்கிற எடுத்துருக்குறேனுங்க குழம்புக்கு. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இது போல் சிறிய பீஸாக போடும்போது சீக்கிரமாக வெந்துடுங்க. நாட்டுக்கோழி வேகிறதுக்கு லேட் ஆகும். மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துருக்குறேனுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதுலேயே தண்ணி விடுங்க, வேகட்டும். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. கொஞ்சமாக கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நல்லா பிடிக்கும் சிக்கனில் நல்லா பிடிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. மூடி வச்சிடலாம், வேகட்டும். இவ்வளவு தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்க. இதுலேயே சிக் இந்த கோழியிலேயே நான் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்குது. நீங்கள் அவசரமாக செய்யணும்னா பிகினர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னா குக்கர்லேயே வச்சு ஒரு நாலு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துட்டு இது கூடயே இந்த மசாலாவையும் ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துட்டு கடைசியில் தாளிச்சுக்கலாங்க. டக்குன்னு செய்திடலாம். பிகினர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
இந்த அரைச்சிட்டு வந்த அந்த பேஸ்ட்டு ஊற்றிக்கலாங்க. எவ்வளோ சிக்கன் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கங்க. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து ஊற்றிக்கலாங்க. வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் நாட்டுக்கோழி, அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு கலந்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம், கல்லுப்பு தான் போடுறேன். கால் டேபிள் ஸ்பூன் ஏற்கனவே போட்டிருக்கிறேங்க. இப்போ ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் போடுறேன். கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. பத்தலினா கூட உங்கள் வீட்டில் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கு தே தகுந்த அளவுக்கு கூடி குறைச்சி போட்டுக்குங்க. மூடி வச்சிடலாங்க. ஸ்டவ் மீடியமில் இருக்குது. இஞ்சி ஏற்கனவே போட்டிருக்கிறேங்க வதக்கி அரைக்கும் போது. இது வந்து இது போல் குழம்புக்குள்ளே தட்டி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக போடுறது. ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தட்டி போட்டிருக்கிறேனுங்க. வேகட்டும், அப்புறமா பார்க்கலாம். வெந்துருச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அருமையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இதுக்கு ஒரு தாளித்து போட்டுக்கலாங்க. ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலினா கூட போட்டுக்கலாம். தாளிச்சுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் விடுறேன். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பொரியட்டும். பட்டை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கலந்துக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு.
கொத்தமல்லி இதழ் ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை நறுக்கி எடுத்துருக்குறேங்க. இதுவும் போட்டுக்கலாம். இது போல் இருக்கணும். மணமும் சுவையும் ரொம்பவே அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது போல் இருக்கணும். அருமையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பிரியாணி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.